அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ள பார்கதூ என்னோடய கேள்வி என்னென்னா ஆண்கள் வந்து காவியாடை அணியக்கூடாது அப்படின்றது ஹதீஸ் இருக்குது முஸ்லீமில் வந்து யார் வந்து ஆண்கள் காவியாடை ஆடை அணிஞ்ச மாதிரி ஒரு சஹாபியை பார்ப்பாங்க அப்போ இதை நீங்கள் அணியாதீங்க இது வந்து இறை மறுபாலருடைய ஆடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனா வந்து இன்னொரு இடத்துல வந்து அந்த சஹாபி வந்து நான் இது மாதிரி போட்டுட்டு வந்தது ரெண்டு ஆடை நான் போட்டு வந்தேன் அதை வந்து நவிசலா சொல்ல அவங்க பார்த்துட்டு இதை வந்து உங்க தாயார் தான் போட சொன்னாங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க இது எரிச்சிருங்க அது சஹாபி என்ன சொல்லுவாங்க இதோடைய சாயத்தை நான் மாத்திட்டு நான் இதை அணியட்டுமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நீங்க எரிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க இன்னொரு ஹதீஸில் என்ன வருது அப்படின்னு சொன்னா இதே மாதிரி இரண்டு ஆடை அணிஞ்சிட்டு போவேன் அப்போ வந்து ரசோலா பார்த்துட்டு இது அணியாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு இதை எரிச்சிட்டு அதை எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க மறுநாள் ரசூலாவை பார்த்துட்டு இந்த சம்பவத்தை நான் அப்படியே சொன்னேன் அப்போ ரசுலா சொன்னாங்க உங்கள் வீட்டில் வேறு யாராவது அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கலாம் பெண்கள் அணியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இது வந்து அப்போ இறை மறுப்பாளருடைய ஆடை அப்படின்னு ஒரு அதிசில் வருது அப்போ பெண்கள் அணியலாம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து எப்படி வரும் அதில் வந்து குங்குமப்பூ அப்படின்றது மரியான ஆடை அப்படின்னு சொல்லி வருது மென்மையான ஆடையில் குங்குமப்பூவான மிக அந்த மாதிரியான அது அது மாதிரி இப்போ வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தானே இதா இருக்கும் அது முரண்படுற மாதிரி காவி நிற ஆடை அணிவது பத்தி காவி நிற ஆடை அணிவது சம்பந்தமா ரெண்டு விதமாக ஹதீஸ் வருது ஒரு சகாபி காவிநிற ஆடை அணியலாமான்னு கேக்கும்போது இல்ல நீங்க அணியாதீங்க எரிச்சுட்டேன்னு சொல்லும்போது அது உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்ல சொன்ன மாதிரி ஒரு ஹதீஸும் இன்னொரு செய்தியில நான் வீட்டுல உள்ளவங்களுக்கு இதை கொடுக்குறேன் இதே காவி உடை அணிந்த நிலையில ரசூல்லா அதை தடுக்கும் அதை எரிச்சிருன்னு ரசூல்லா சொல்றாங்க ஆனா அதை மீறி அவர் வந்து பயன்படுத்த கூடாதுன்னு ரசூல்லா சொல்லும் இல்ல நான் வீட்டுக்கு கொடுக்குறேன்னு சொல்லும்போது போது இல்ல நீ எரிச்சிரு என்று ரசூல்லா சொன்ன மாதிரி வருது அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த மாவுபட்ட ரெண்டு ஹதீசுகள் சம்பந்தமாகவும் அதே வேளையில இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு ரசூல்லா சொல்லிட்டாங்க அப்ப இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு சொன்னதுக்கு பிறகு அதை வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் இறை மறுப்பாளர்கள் ஆடை ஆகுமா பெண்கள் அணிஞ்சா அது இறை மறுப்பாளர்கள் ஆடை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க இந்த ரெண்டு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க முதலாவது இப்ப காவி நிற ஆலையில ஆடை அணிவது ஆண்களுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கு பெண்களுக்கு தடுக்கப்படலை அவங்களுக்கு அனுமதி அவங்க விரும்பினால் அணிந்து கொள்ளலாம் அது தப்பு இல்லை அப்ப அந்த ஹதீஸ் என்ன சொல்றது இரண்டு விதமா ஹதீஸ் வருது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா இப்ப ரசுசல்லா அலே செல்லம் அவங்க இப்போ ஒரு சஹாபி வந்து காவி நிற ஆடை அணிகிறாங்க அது ரசுல்லா தடுக்கிறாங்க தடுக்கும்போது போது அப்படி நான் எரித்து விடவான்னு கேட்கும்போது இல்லை உங்க வீட்டாருக்கு இருக்கக்கூடன்னு சொல்லி ரசுல்லாவே வழிகாட்டிடுறாங்க அது அடிப்படை ஆனால் அதுக்கு மாத்தமா இன்னொரு சம்பவம் நடக்குதுல இன்னொரு சாவி என்ன செய்கிறாருன்னா காவிநரை ஆடை அணிகிறாரு அதை வந்து கல்ட்டுப்பான்னு சொல்லும் போது இல்லை நான் வீட்டுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னு அதை சரிகண்டு பேசும்போது ரசூல்லா இல்லை எரித்து விடுங்கிறாங்க இது இரண்டு சம்பவமா நம்ம பார்க்கணும் முதலாவது சம்பவம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம் என்பது காவிநிற ஆடை ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் விரும்பினால் அணிந்து கொள்ளலாம் அது அணியணும்னு இல்லை விரும்புனா அணியலாம் இதுதான் அடிப்படை அந்த ஏன் ரசுல்லா எரிச்சிருன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா தன்னுடைய சொல்லுக்கு அவர் கட்டுப்பட மறுத்ததுனால அந்த கோபத்தின் வெளிப்பாடா அந்த சஹாபிக்கு ரசுல்லா சொல்றாங்க ரசுல்லா ஒரு அறிவுரைய ஒரு வழிகாட்டல சொல்லும் போது அதை ஏற்று நடக்கணும் அவர் ரசுல்லாவுடைய அந்த வழிகாட்டுதல ஏற்று நடக்காம அதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரியே ரசுல்லாவிடத்துல உரையாடுகின்ற பொழுது தன்னுடைய கோபத்தை அங்கே வெளிப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் எரிச்சிருங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னா அங்க கொடுக்கவா இங்க கொடுக்கவா அப்படி பயன்படுத்தவா இப்படி பயன்படுத்தவான்னு அந்த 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 கேள்விகளை முன்வைக்கும் போது தான் ரசூசல்லா அலி செல்லம் அவங்க கோபத்தின் வெளிப்பாடாக அதன் எரிச்சிரு என்று கராரா அவடத்துல கண்டிப்பு காட்டுறாங்கிறத நீங்க நம்ம அந்த செய்தியில நம்ம விளங்கலாம் இப்ப நபி அல்லா சல்லா அலி செல்லம் அவங்கள பொறுத்தவரை அவங்ககிட்ட அறிவுரை கேட்பவர்கள் அல்லது அவர்களிடத்தில் சில நபர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் அதுக்கு தக்க சில நேரத்தில் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவாங்க ஒரு நபர் கேட்குறாருன்னா அவருடைய சூழ்நிலைக்கு தக்க அறிவுரை சொல்லுவாங்க அதே போல் சூழ்நிலைக்கு தக்க அறிவுரை சொல்லுவாங்கன்னு என்ன இடத்துல சுல்லா இடத்துல ஒருத்தர் கேட்க அல்லாஹ்வின் வின் தூதரே எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லித்தாங்க அதன் மூலமாக நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது சிலருக்கு ரசூல்லா என்ன செஞ்சுருக்குறாங்க நீ கோவப்படாதன்னு சொல்லியிருக்கிறாங்க சிலருக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க நீ உபரியான தொழிலை அதிகப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்படி மாறி மாறி வருது அப்போ அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால் இரண்டுமே சுமணத்திற்குரியவை தான் அதே சொன்ன கோபட்னால கோபம் அதிகமா அவட்ட இருக்குது அந்த மைனஸ் இருக்கிறதுனால நீ அதை கட்டுப்படுத்துப்பா உனக்கு அதுதான் பெரிய இளைஞலா இருக்கு அதுதான் உனக்கு பெரிய இடையூடாக இருக்கிறது அதை நீ கட்டுப்படுத்தி நீ சொர்க்கம் வந்துடலாம்னு அவருக்கு ஒரு வழிபாட்டிலேயே வழங்குகிறார்கள் இன்னொரு நபருக்கு சொல்லும் போது வணக்க வழிபாட்டில் சொல்ல குறைவை பார்த்துருக்கலாம் நீ வணக்க வழிபாடு அதிகமாக செய்ப்பா செஞ்சு எனக்கு நீ உதவியாக இரு அவனா அல்லா இடத்துல நான் வந்து அந்த அந்த வணக்க வழிபாடுகளை நீ அதிகப்படுத்துவதன் மூலம் சுகனத்துக்கு செல்வதுக்குண்டான வாய்ப்பு சொல்ல அவருக்கு அவருடைய சூழலுக்கு தக்க அவருடைய பண்புக்கு தக்க அறிவுரை சொல்றாங்கிறத நம்ம கொள்ளலாம் இன்னொரு நபருக்கு சொல்லா சொல்லும் போது என்ன நாக்கு இதுதான் உனக்கு டேஞ்சர் தான் வெளிப்படுத்தி ஒன்று உள்ள பிரச்சனையே என்ன இதுதான் இதை நீ கண்டு அம்சிக்கல் உன் நாவை நீ கட்டுப்படுத்து சுருக்கம் போயிடலாங்கிறாங்க அப்போ அவற்ற பேச்சு அதிகமாக பேசுறது பிற மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய விதமாக பேசுறது சொல்ல சொல்லா கண்டிருக்கலாம் அப்ப சுவனத்திற்குரிய வழியை எனக்கு சொல்லித்தார்கள் என்று கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு நபித்துலருக்கும் ஒரு சிலருக்கு நாவை கட்டுப்படுத்துங்கள் என்கிறார்கள் இன்னொரு நபருக்கு உபரி வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்துங்கள் என்கிறார்கள் இன்னொரு நபருக்கு கோபம் கொள்ளாதீர்கள் என்கிறார்கள் இதுவெல்லாம் அந்தந்த மனிதர்களுடைய இயல்புக்கு தக்க கூட சொல்ல அதிபரையும் சொல்வாங்க என்று நம்ம புரிஞ்சுக்கிறோம் அது மாதிரிதான் சில நேரங்கள் ரசூசல்லா அலிஸ்மாக கோப தன்னுடைய கண்டனத்தையும் பதிவு செய்வாங்க இணை தூதர் என்கிற அடிப்படையில தன்னுடைய கோபத்தை அங்கே பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலை அங்கே ஏற்படுகிறது இப்போ இதே மாதிரி உதாரணமா இப்படி கூட நீங்க பாருங்களேன் இப்போ பயணத்தில் வைக்கலாமா கூட பயணத்தில் என்ன செய்யலாம் நோன்பு வைக்கலாம் அல்லாஹ் குரான்ல பயணத்தில் உள்ளவங்களுக்கு சலுகைங்கிறான் நீங்க வந்து பயணத்தில் இருந்தால் உங்களுக்கு வேறு நாளில் கணக்கிடுதல் இருக்கிறது ரமலான் மாத நோன்பு கடமையான நோன்பு அந்த ரமலான் மாத நோன்புல ஒருவர் பயணத்தில் இருக்கிறார்னா அவர் வந்து வேறு நாளில் கணக்கிட்டு கொள்ளலாம் பயணத்தில் அந்த நோன்பை அவர் விட்டுக் கொள்ளலாம் விட்டு விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு அதே நேரத்தில் நோம்பு வைக்கவும் செய்யலாம் எப்போ மார்க்கத்தில் அனுமதி என்று வந்து விட்டதோ அப்பவே என்ன அதையும் செய்யலாம் இதையும் செய்யலாம்னு பொருள் அது நோன்பு வைப்பதும் மார்க்கத்தில் அனுமதி நோன்பை விடுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி நோன்பை விட்டுட்டாருன்னா இன்னொரு நல கணக்கிடணும் இதுதான் அடிப்படை எல்லாருமே நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம் ஆனா ரசூசல்லா அலிஸ்லாம் அவங்க கூட சில சகாபாக்கள் பயணத்துல செல்கின்ற பொழுது ரசூலா என்ன செஞ்சிட்டாங்கன்னா வந்து பயணத்துல இருக்கிற அந்த மக்களுக்கு வந்து நோன்பு சிரமமாக இருப்பதை உணர்ந்து நோன்பு விட்டுருங்க என்று அவங்களுக்கு அறிவுறுத்தூடிய விதமா எல்லாரும் விதமா தண்ணியோ அந்த பயணத்தில் நோன்பு வச்ச நிலையில தான் பயணம் துவங்குது அந்த நோன்போத்த நிலையில பொழுது சில பேருக்கு ரொம்ப சிரமமா இருக்குறாங்க உடனே என்ன செஞ்சாங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டாங்க எல்லாரும் நோன்ப விட்டுறோம் இப்போ இதையும் மீறி சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நோன்பு வச்சிருக்கிறாங்க சில அது ரசூல்லா விட்டாங்க நம்ம வச்சுக்கோம் சொல்லி வச்சுக்கிட்டு வராங்க இது ரசூல்லாவுடைய கவனத்துக்கு வருது ரசூல்லாவுடைய கவனத்துக்கு வரும்போது ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா ஹலக்கல் முத்தலத்தி ஓன் மீறிய இவர்கள் நாசமாய் போனார்கள் அழிந்து போனார்கள் யார் அழிந்து போனார்கள் ரசூல்லா சொல்றாங்க பயணத்தில் நோன்பு வச்சவங்கள பயணத்தில் நோன்பு வைக்கிறது அனுமதியா தடையா அனுமதி பயணத்தில் நோன்பு வைப்பது அனுமதியாக இருந்த போதிலும் கூட அவர்கள் வரம்பு மீறி விட்டார்கள் என்று நபிகள் நாயின் சொல்லாலும் சொல்றாங்க வரம்பு மீறி விட்டார்கள் என்ன வரம்பு

ரசூல்லாவுடைய சொல்ல மீறிட்டாங்க அதனால தான் அவங்க வரவு மீறி விட்டார்கள் என்று நபி அல்லா சல்லா அலி இஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க அது மாதிரி தான் காவி நிற ஆடை என்பது ஆண்களுக்கு தான் தடை பெண்களுக்கு தடை இல்லை அவங்க விரும்பினா அணியலாம் ஆனால் அந்த சஹாபிக்கு ரசூல்லா வந்து நீ எரிச்சிருட்டாங்க எரிச்சிருன்னு சொன்னதுக்கப்புறம் இல்லை நான் அங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேங்கும் போது ரசூல்லாவுடைய சொல்ல அவர் மறுக்கிறாரு ரசூல்லாவுடைய ஆலோசனையை மறுக்கிறாரு அதனால தான் நபி அல்லா இம் சல்லா அலி அவங்க அந்த நபித்தோழருக்கு பனிஷ்மெண்ட் ஆகும் தான் சொன்ன அந்த சொல்ல கேட்க மறுத்ததனுடைய பனிஷ்மெண்ட்டா இது எரிச்சிருங்கிறத உறுதியாக சொல்றாங்க இதுதான் அதனுடைய பொருள் அதை வைத்துக்கொண்டு எல்லாருக்கும் அதுதான் சட்டம்ங்கிறது கிடையாது இப்ப பயணத்துல வைக்கிறவங்களாம் வரவும் மீறியவர்களா இப்ப அப்படியா கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் இல்லை ரசுல்லா சொல்ல மீறினாங்க அந்த சூழல் அதை தீர்மானித்தது அந்த சூழல்ல ரசுல்லா ஒரு தீர்வை சுடுறாங்க அதை மக்கள் சில பேர் ஏத்துக்க மறுக்கிறாங்கும் போது நீங்க வரவு மீறிட்டீங்கிறாங்க அதே மாதிரிதான் இந்த காவிரி ஆடை விஷயத்துல விளங்கணுங்கிறது ஒன்று ரெண்டாவது அப்போ அது வந்து இறை மறுப்பாளர்களின் ஆடை அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்களே இறை மறுப்பாளர்களின் ஆடைன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தா அப்போ பெண்கள் மட்டும் இறை மறுப்பாளர்களுடைய ஆடை இறை மறுப்பாளர்கள் காவிர்கள்னால் எல்லாத்துக்கும் பொதுவானவங்க தானே எல்லாத்துக்கும் பொதுவான நபரை அடையாளப்படுத்திட்டு ஆண்களுக்கு மட்டும்தான் அது பெண்களுக்கு அது இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்குறாங்க இது காவிரி ஆடைக்கு மட்டும் இல்லை இந்த கேள்வி எல்லாத்துலேயும் வரும் மார்க்கம் தடுக்கிற ஒன்று சில நேரங்களில் அல்லது சில பேருக்கு மார்க்கம் அனுமதிக்கும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவையா இருக்கும் சில நேரங்களில் அந்த செயலுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கும் சில நபர்களுக்கு அந்த நேரத்தில் மார்க்கம் அனுமதி வழங்கும் அதனால நீங்க தடுக்கப்பட்ட சூழலில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை போய் அனுமதிக்கப்பட்டவர்கள் விஷயத்துல பொருத்தி பார்க்க கூடாது இப்ப உதாரணமா தங்கத்தை எடுத்துக்கொள்வோம் தங்கத்தை கூட ரசூசல்லா அலி செல்லம் அவங்க சொன்னாங்க அது இறை மறுப்பாளர்கள் அணியக்கூடிய ஆபரணம் யார் ஆண்கள் யாராவது தங்கம் அணியறாங்கன்னா அவங்க மறுமையில் அந்த பேரே கிடைக்காதுட்டாங்க ஆண்கள் உலகத்துல தங்கம் மணிவார்களே ஆனால் மறுமையில் சொர்க்கத்துல அந்த பேர் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும் அதை அவங்க இழந்து விடுவார்கள் என்கிற அளவுக்கு நபிகள் நாயின் சிறந்தா அலி சிலம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்ப மறுமையில் எந்த நற்பேரும் இல்லாதவர்கள் தான் தங்கத்தை அணிவார்கள் என்று ஆண்கள் விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கு இதை போய் இந்த மறுமையில நற்பேர் இல்லாதவங்க தான் தங்கத்தை அணிவாங்கன்னு பெண்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்குன்னா பெண்களுக்கு எல்லாம் மறுமையில நற்பேர் இல்லையான்னு வழங்கக்கூடாது அப்படி யாராவது விளங்கி கணவன் மாறட்ட இனிமேல் எங்களுக்கு தங்கமே வேண்டாம் ஏன் மறுமையில நற்பேறு இல்லைன்னு சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் இந்த தங்க எங்களுக்கு வேணுமா சொல்லி யாராவது கழட்டி விட்டுருக்காங்களா அது இல்ல தங்க மேலும் மேலும் விலக்கூடத்தான் செய்யுது மேலும் மேலும் அதற்கான சந்தை மதிப்பும் உயரத்தான் செய்கிறது அப்ப பிரிச்சு வழங்கணும் ஆண்களுக்கு சொல்லப்பட்ட கண்டனம் என்பது யாருக்கு தான் அது ஆண்களுக்கு தான் அதை போய் யாருக்கு பொருத்த பொருத்தக்கூடாது அனுமதிக்கப்பட்டவர்கள் விஷயத்துல பொருத்தக்கூடாது இப்ப ரசூசல்ல தங்கம் இல்லாம பலதுக்கு அப்படித்தான் உதாரணமா நாய்க்குள்ளாங்க நாய் தொடர்பா எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அங்கே வானவர்கள் வரமாட்டார்கள் அப்படி சொல்லிட்டு எதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க இல்லா கல்பல் விளை நிலத்தை பாதுகாப்பதற்குரிய வேட்டை நாயை தவிரன்ட்டாங்க அப்ப ஒருத்தர் நாய் வைக்க கூடாது நாய் வச்சிருந்தா மலக்குமார்கள் இறைவனின் அருளை சுமந்தவர்களும் மலக்குமார்கள் மலக்குமார்கள் வரமாட்டாங்கிறதுனால இவர் என்ன விளைஞர கூடாது வரக்கூடாது ஒரு ஒரு பத்து நாயை வாங்கி போட்டோம்னா உயிரை பறிக்கிற மாணவர் என்ன செய்ய மாட்டாங்க ஒவ்வொரு பணியை செய்வதற்கு பல மலக்குமார்கள் இருக்கிறாங்க நம்ம உடலிலேயும் பல மாணவர்கள் சுமத்தப்பட்டிருக்கிறாங்க கிராமன் காத்திப்பின் கிளம்பல பதி நன்மையை எழுத்தாளர்களான சங்கைக்குரியோர் ஏழமூட மாத்தூன் நீங்க செய்யறதை எல்லாம் அறிவார்கள் அதை பதிவு செய்து கொண்டே வருவார்கள் அல்லா சொல்ற அந்த மாணவர்கள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க இங்க வானவர்கள் வரமாட்டார்கள் சொல்வது யாரும் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ரகமத்து வேணும் பறக்கத்து வேணும்னா பறக்கத்தை சுமந்து வரக்கூடிய வானவர்கள் சில பேர் இருக்கிறாங்க அவங்க வர்றதா இருந்தா சைத்தானியத்தான செயல்களை விட்டு நம்முடைய வீடு விலகிய நிலையில் இருக்கணும் அதுல ஒரு சைத்தானியத்தான செயல் தான் நாயை நம்ம வீட்டுக்குள்ள வைக்கிறது நாயை வீட்டுக்குள்ள வச்சிருந்தோம்னா அது இறைவனின் அருளை சுமந்து வரக்கூடிய வானவர்களின் வருகையை தடுக்கும் சொன்னாங்க இப்போ ஒருத்தர் வேட்டைக்கு வச்சிருந்தா அவரும் எங்க தான் வச்சிருப்பார் வீட்டில் தான் வச்சிருப்பாரு வீட்டுல வச்சா வெளியே கட்டி வீட்டுல வச்சு பெட்லியா வச்சிருப்பாரு வெளியே தானே கட்டி விடுவாரு அப்ப தோட்டத்தை பாதுகாப்பதற்காக ஒரு காவல் செய்ய பணியை செய்வதற்காக ஒருத்தர் நாய் வச்சிருக்கிறாரு சொன்னா இப்ப அவருக்கு அந்த பாக்கி இல்லாம போயிருமா அனுமதிக்கப்பட்ட விஷயத்துல பொருத்த கூடாது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவங்களுக்கு தான் எந்த தேவையும் இல்லாம பாதுகாப்பு தேவை இல்லாம விளை பாதுகாப்புக்காக இல்லாம கால்நடைகளின் பாதுகாப்புக்காக ஆடு மாடுகளை பாதுகாக்கிறது கூட வேட்டை நாய்களை எல்லாம் பயன்படுத்துவாங்க அப்ப ஆடுகளை பாதுகாப்பதற்குன்னு இல்லாமல் எந்த தேவையும் இல்லாமல் ஒருத்தர் நாயை வச்சிருக்கிறாரு வீட்டில் வச்சிருக்கிறாரு இவருக்கு தான் சொன்ன அந்த தண்டனையை நீங்க பொருத்தணும் அவங்க அல்லாம மற்றவங்க விஷயத்தில் என்ன செய்யக்கூடாது அந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எச்சரிக்கையை அந்த தடையை வந்து பொருத்தி பார்க்க கூடாது இது அந்த காவினரின் ஆடை சம்பந்தமும் இறை மறுப்பாளரின் ஆடை தான் யாரை பொறுத்த அளவில் ஆண்களை பொறுத்த அளவில் ஆண்களை பொறுத்த அளவில் தான் அது இறை மறுப்பாளர்களின் ஆடை எப்படி தங்கத்த ரசூல்ல மறுமையில நற்பேறு இல்லாதவர்களின் ஆபரணம் என்று சொன்னார்களோ ஆண்களை பொறுத்த வகையில் நாய்க்கு ரசூல்லா சொன்னாங்களோ அது தான் இந்த காவிஞர் ஆடை சம்பந்தமாக நம்ம புரிஞ்சுக்கணும்